ஐயா, சுவாமி பரிந்துரைத்த நூல்களில் உங்களை படிக்க சொன்ன நூலில் உங்களை ரொம்ப பாதித்த நூல் எதையாவது ஒன்று சொல்லுங்களேன்.
பாதித்த நூல் நான் முத முதல்ல படித்த ஜெய கிருஷ்ணமூர்த்தி நோட் புக். அதுக்கடுத்து வந்து சுவாமி ராம்தீர்த்தாவுடைய யூனிட்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன், அதுக்கப்புறம் கீதாஞ்சலி, அதுக்கப்புறம் பப்பா ராம்தாஸில் In Quest of God, in the Vision of God, இதெல்லாம் என்னை ரொம்ப பாதித்தது. பாதித்ததுன்னா என்ன விஷயத்துலனா, என்னமோ என்னைய நான் அந்த சொர்க்கத்துக்கே போயிட்ட மாதிரி அனுபவிச்சேன். இந்த புஸ்தகம்லாம் படிக்கும்போது it took me to the heaven, heaven of the father. அங்கேயே போயிட்ட மாதிரி எனக்கு ஒரு பிரம்மை அந்த புஸ்தகங்களை படிக்கும்போது. அதே போல் கிருஷ்ணமூர்த்தியினுடைய biography, Years of Awakening, Years of Fulfilment, இதெல்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா I was just travelling with Krishnaji. எல்லாமே பிரமிப்பை கொடுத்துச்சு. சாமி படித்த புஸ்தகங்கள் எல்லாமே என்னை படிக்க சொன்னார். எல்லாமே படித்தேன். படிக்க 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 அப்படி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு புஸ்தகமும் எனக்கு ஒரு வழிகாட்டி மட்டும் இல்லை, அந்த புஸ்தகங்கள் வந்து என்னை எங்கேயோ கொண்டு சேர்த்தது, எங்கேயோ கொண்டு சேர்த்தது. ரொம்ப அற்புதமான புஸ்தகங்கள் சாமிக்கு எனக்கு பரிந்துரைத்த புஸ்தகங்கள் அத்தனையும். ஒரு ராமாயணத்தை சாப்பிட்டுட்டே இருப்பேன், படிச்சுட்டே இருப்பேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ராமாயண புத்தகத்தை 100 தடவை படிச்சிருப்பேன். அந்த மகாபாரதத்தை 100 தடவை படிச்சிருப்பேன். இருந்தாலும் அதனுடைய ஆர்வம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது மறுபடியும் படிக்கணுங்கிற ஆர்வம். அது ஒவ்வொரு தடவை படித்தாலும் ஒவ்வொரு விதமான ஒரு நமக்கு ஏதோ ஒன்று புலப்படும், ஏதோ ஒன்று ஒரு விதமான ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஸோ நிறைய சாமி சொன்ன புஸ்தகங்கள் அத்தனையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கு முந்தி வந்து நான் வெறும் Hindu paper, Indian Express, Dinamani, Dinamalar, Kumudam, Ananda Vikatan, கல்கி, கலைமகள் இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்தவன். சாமி சொன்ன புஸ்தகங்களை படிக்கிறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் கொஞ்ச காலம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நின்று போச்சு. ஒரு புஸ்தகம் படிக்கிறது இல்லை. சாமி சொன்ன புஸ்தகங்களை படித்ததுக்கப்புறம் எதையும் படிக்கணும், எதையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமே வரல. இவ்வளவு எனக்கு ஒரு நிறைவை கொடுத்துச்சு. அந்த ஒரு ஒரு பரிபூர்ணத்தை கொடுத்துச்சு. அந்த பரிபூர்ணத்தை காட்டுச்சு. இதுக்கு மேலேயும் படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா எனக்கு தெரியலை.